Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ தான் கட்சியை நான் தொடங்கினேன், மாநாடெல்லாம் நடத்தினேன், என் கொள்கையெல்லாம் என்னன்னு சொன்னேன், ஒரு போராட்டம் தான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து கட்சிக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வருது. ஒரு ஆடியோ ஒன்று லீக் ஆகுது, அதுக்குள்ளே ரெண்டு டீம் இருக்குது அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தை வந்து சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
நமக்கு தமிழ் இலக்கியத்துல சீவக சிந்தாமணின்னு ஒரு நூல் இருக்கும். அதுல என்ன நடக்கும்னா, சீவகனோட அப்பா அரசன், அவர் எப்பவுமே வந்து தன்னுடைய மனைவி மேல அவர் ரொம்ப அன்பு காதல் எல்லாம் வச்சிருக்கனால அவங்களோடயே இருந்துடுவார். அவங்களுக்கு ஒரு அமைச்சன், அவன் பேர் கட்டியங்காரன்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் தன்னுடைய வேலைகள் கடமைகள் எல்லாத்தையும் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்க பாத்துக்கோங்க அப்படின்ட்டு இவர் அந்த புறமே கதின்னு இருந்துருவார். ஒரு நாள் என்ன நடக்கும்னா, அந்த அரசனுக்கு ஒரு கனவு வரும். என்ன நடக்கும்னா, ஒரு பெரிய மரம், அந்த மரம் அப்படியே சாயுது, அதுக்கு அடியில இருந்து ஒரு சின்னதா ஒரு மரம் வந்து துளிர்க்குது. இப்படி ஒரு கனவு காண்பார். உடனே அரண்மனையில ஜோசியர் இருப்பார் இல்லையா, ஆஹ் அவங்கக்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்தது, என்ன அர்த்தம்? ஒன்றும் இல்லை, நீங்க வந்து முடிய போறீங்க, உங்களுக்கு வாரிசு வரப்போகுது. நான் முடிய போறேனா? ஆமா, ஏதோ ஒரு சூழ்ச்சி நடக்குது. அதுக்கப்புறம் அந்த அரசன் என்ன பண்ணுவான்னா, ஒரு இயந்திரம் ஒன்று செய்யறதா, அப்படியே மேலே பறக்கிற மாதிரியான ஒரு மயில் பொறி, அதை வந்து செஞ்சு நிறை மாத கர்ப்பிணியா இருப்பாங்க அந்த அரசி, அவங்கள அதுல உட்கார வச்சு நீ இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லி அவங்கள அமுச்சிடுவாங்க. அந்த அமைச்சன் ஒருத்தன் இருந்தான் இல்லையா, எல்லாத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருந்தான், கட்டுப்பாடெல்லாம் அவங்ககிட்ட கொடுத்திருந்தா இல்லையா, அந்த அமைச்சன் இந்த அரசனை வந்து கொன்னுட்டு தான் வந்து ஆட்சிக்கு வந்துடுவான். இது வந்து ஒரு கதையா நமக்கு வந்து புரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து ஒரு சுடுகாட்டுல வந்து இறங்குவாங்க. அங்க வந்து குழந்தை பிறக்கும். அப்போ வானத்துல இருந்து ஒரு ச சத்தம் வரும், சீவக சீவகன். அதனால அந்த காப்பியத்துக்கு வந்து சீவக சிந்தாமணின்னு பேரு. இப்போ இது வந்து கதை. இந்த கதை இப்படிலாம் கூட நடக்குமா, இந்த மாதிரி எல்லாம் உண்டா அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு உண்மையிலேயே இப்படி ஒரு நபரை நம்ம பார்க்குறோம். யார் அப்படின்னு பார்த்தா, அந்த அரசன் யார் அப்படின்னா அவர் தான் நடிகர் விஜய் அவர்கள். அந்த அமைச்சன் யார் அப்படின்னு பார்த்தா இவரு நம்ம ஆனந்த் அவர்கள். இந்த ஆனந்த் அவர்கள் என்ன பண்றாருன்னா, தாவேக்காவினுடைய தலைவரை யாருமே கிட்ட நெருங்காதபடி ஒரு வளையத்தை போட்டு வச்சிருக்காரு. என்னை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாமியே சரின்னாலும் பூசாரி வேணான்னுவான் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க நம்ம ஊர்ல எல்லாம். அந்த மாதிரி இவர் வந்து அவரை நெருங்க விடாம இவர் அதுக்கு முன்னாடி நின்று நான் தான் அடையாள அட்டை கொடுப்பேன், நான் தான் வந்து அவரோட எந்த நேரத்துல பேசணும் அப்படின்ற அந்த அப்பாயின்மெண்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவேன், நான் தான் எங்க வந்து கொடியேற்றணுன்றதை சொல்லுவேன், நான் தான் வந்து மாவட்ட செயலாளர்களை எல்லாம் தீர்மானம் பண்ணுவேன் அப்படின்றத தன்வசப்படுத்தி இருக்கிறார். இது ஒரு நாளாவது அந்த தலைவருக்கு தெரிஞ்சுதா அப்படின்றது இன்னும் வரைக்கும் நமக்கு புரியல. அப்போ இவர் திரைப்படத்துறையிலேயே கவனத்தை வச்சிருக்காரே தவிர அரசியலுக்கு இன்னும் அவர் வரல அப்படின்றத இதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். இவர் குழந்தையா தவழ்ந்துட்டாரான்னு கேட்டா இன்னும் தவழ கூட தொடங்கல, இன்னும் அப்படியே வந்துட்டு படுத்த நிலையில தான் இருக்கிறார். இப்போ இந்த நிலைமையில ஆனந்த் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரை தனக்கு வந்து நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக இவர் வந்து தேர்ந்தெடுத்திருக்கார். அவர் தான் இன்னைக்கு என்ன பண்றாருன்னா, ஒட்டு மொத்தமாக உண்மையிலேயே மக்கள் நற்பணி மன்றமா இருந்தப்போ, ரசிகர மன்றமா இல்லாம நற்பணி மன்றமா இருந்தப்போ யார் வந்து உழைச்சாங்களோ அவங்களுக்கு தான் நீங்க வந்து மாவட்ட செயலாளர்னு கொடுக்கணும். ஆனா அவங்கள எல்லாரையும் கூப்பிடல. யார் கூப்பிட்டு இருப்பாங்க அப்போ? தலைவரும் கூப்பிடல. அப்போ தலைவர் சார்பாக யார் கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு சொன்னா இந்த ஆனந்த் என்று சொல்லக்கூடிய இந்த நபர் தான் கூப்பிட்டுருக்காரு. அப்போ இந்த நபர் என்ன பண்றாருன்னா, தனக்கு தெரிஞ்சவன், தனக்கான விசுவாசி, தன்னை வந்து ஆராதிக்கிறவன், இந்த மாதிரி நபர்களை தான் வந்து மாவட்ட செயலாளருக்கான அந்த கூட்டத்துக்குள்ள கூப்பிட்டுருக்காங்க. இப்போ இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சுன்னா, உண்மையான தொண்டன்னு ஒருத்தன் இருப்பான் இல்லையா, எல்லா கட்சிகளையும் ஒரு உண்மையான தொண்டன் இருப்பான். அந்த உண்மையான தொண்டன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, நான் வந்து மாவட்ட செயலாளர் ஆகிறதுக்கான அத்தனை தகுதியோட இருக்கிறேனே, உண்மையிலேயே உழைச்சவன் நான் தானே, அவ உழைச்சவன் இவனா இருக்கிறான், பதவியில இருக்கிறவன் இன்னொருத்தனா இருக்கும்பொழுது எப்படி இருந்திருக்கும். அவங்கெல்லாம் கிளம்பி வந்த உடனே என்னடா நடக்குது அப்படின்னு இவருக்கே ஒன்றும் புரியாம சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு மேல பேசுறோம், பேச்சுவார்த்தை இருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பப்பட்டது. இந்த மாதிரி குளறுபடிகளை எல்லாம் பாக்குறோம். இப்ப எனக்கு என்ன கேள்வின்னா, நீட் எதிர்த்து இவ்வளோ ஆவேசமா ஒரு ட்விட்டு போட தெரிஞ்சது இல்லையா, கட்சிக்குள்ளேயே என்னால ஒருங்கிணைக்க முடியலையே அப்படின்னு ஒரு ட்விட்டு போடுங்களேன். அது ஏன் போடலை நீங்க? ஒரு சாதாரண கட்சி இன்னும் கூட தேர்தலை சந்திக்கல, இன்னும் மாவட்டங்கள் தோறும் செயலாளர்களை நியமிக்கல, இன்னும் கொள்கை ரீதியாக அவங்கள ஒன்றிணைக்கல, ஒரு கட்டமைக்கல. இதுக்குள்ளேயே என்ன நடக்குது அப்படின்னா, நான் தான் மாவட்ட செயலாளரா வருவேன், நீ தான் வருவ. இதுக்கு முன்னாடி பெண்கள் ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க, பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லை, எங்க தலைவர் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாருன்னு நினைச்சு வந்தோம், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு நினைச்சு பிஜேபியில போய் சேர்ந்தவங்க நிலைமையெல்லாம் என்னன்றதை நம்ம பார்த்தோம். இங்க தாவேக்காவில பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பார் எங்க தலைவர் அப்படின்னு நினைச்சுதான் நாங்க வந்தோம், கடைசியில கொடியேத்துறதுக்கு கூட எங்களை பெண்களை கூப்பிடவே இல்லை அப்படின்னு பெண்கள் அணியினர் வந்து திரண்டு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏதோ காம்ப்ரமைஸ் ஆகுச்சு அப்படின்லாம் சொல்றாங்க. அப்போ இன்னும் அது இப்பதான் முளைச்சு ரெண்டு இலை மாதிரி விட்டுருக்கு, அதுக்குள்ளேயே இவ்வளோ பிரச்சனை அப்படின்னா ஓரளவு வளர்ந்து ஒரு மரமா நிக்கிற இடத்துக்கு வரணும் அப்படின்னா அப்போ இன்னும் எவ்வளோ பிரச்சனையை எதிர்கொள்ளணும் அப்படின்றது நமக்கு தெரியல. குறைந்தபட்சம் இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்றதாவது தலைவருக்கு தெரியுமா அப்படின்றதும் நமக்கு சந்தேகமா இருக்கு. அவர் எப்போ பார்த்தாலும் திரைப்படத்தை நோக்கி மட்டுமே கவனம் செலுத்துறாரே தவிர கட்சியில வந்து என்ன நடக்குது, உண்மையிலேயே ஆனந்த் அவர்கள் என்ன செய்யறாரு அப்படின்றத அவர் பார்க்க தவறிவிட்டார். அதனுடைய விளைவை இப்ப அவர் சந்திக்கிறார். இதுக்கு மேல இன்னும் என்னெல்லாம் வெளியில லீக் அவுட் ஆகும் அப்படின்றது நமக்கு தெரியல. இன்னைக்கு இந்த சமூக ஊடகங்கள், சமூக வலைதளங்கள் எங்கேயோ ஒரு மூலையில நடக்கிறத கூட இன்னைக்கு வெளிச்சம் போட்டு காட்டிக்கிட்டு இருக்கு. இதுல இதுக்கு நடுவுல தாவேகாவினுடைய கட்சி தலைவருக்கும் அல்லது மற்ற கட்சிகளுக்கும் வேற ஏதாவது பேரம் ஏதாவது பேசப்பட்டிருக்குமா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. அதெல்லாம் வெளியில வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ மக்கள் வந்து யார் பக்கம் நிப்பாங்க அப்படின்றது நமக்கே நல்லா தெரியும். அதனால இருபத்தி ஆறு என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக நீதியை பேசக்கூடிய, சமத்துவத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு கட்சியை நோக்கித்தான் எல்லாரும் இன்னைக்கு நிக்கிறாங்க. அதனால சூரியனை வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர்கள் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு வந்து சமூக நீதியை வந்து எதிர்பார்க்கக்கூடியதுதான் மக்களினுடைய மனநிலையா இருக்கு. அப்போ யார் இந்த கட்சியை வேண்டாம்னு நினைக்கிறாங்களோ அவங்க சமூக நீதிக்கு எதிரானவர்கள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா மற்றவங்க யாராவது சமூக நீதியை வந்து யோசிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு தான் துளிர்த்து இருக்கக்கூடிய இந்த கட்சிக்குள்ளேயே உண்மை தொண்டனுக்கு வந்து இடம் இல்லை அப்படின்னா அப்போ மற்றவங்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. அதனால இவர் தலைவர் விஜய் அவர்கள் ஒரே ஒரு நபரை நம்பி கட்சியை நடத்தணும் அப்படின்றது ஒரு பெரிய கடலுக்குள்ள நான் துடுப்பு வச்சு ஓட்டிட்டு போயிடுவேன் அப்படின்னு நம்புறதுக்கு சமம். அதனால கட்சி வந்து எங்க மூழ்கிடுமோ, ஒரு தேர்தலை கூட சந்திக்காம மூழ்கிடுமோ அப்படின்றதான் நம்முடைய பயம்.
ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் தான் எங்களோட இலக்குன்னு சொல்லி வரவங்க வந்து ரெண்டு பர்சன்ட் வாக்கு கூட வாங்குறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆடியோவில் வந்து பேசுனதை பார்க்க முடிஞ்சுது. அவ்வளோ டஃப்பாக அவங்களுக்கு அப்படி.
இன்னும் எங்க இப்போ மாவட்ட செயலாளரே பிரச்சனையில இருக்கு. இப்போ ஒரு மாவட்டத்துல வந்து ஒரு செயலாளரை நீங்க நியமிக்கிறீங்க, அங்க உண்மையிலேயே வேலை பார்த்த இன்னொரு தொண்டர் இருக்காரு அப்படின்னா அப்ப அவங்களுக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தது வந்து இப்போ ஒரு தொகுதியில ஒரு வேட்பாளரை அறிவிக்கிறீங்க, அடுத்த கட்டத்துக்கு போவோமே, வேட்பாளரை அறிவிக்கிறீங்க. அந்த வேட்பாளர் மீது அங்கேயே வேற யாராவது வேட்பாளரை நிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்க ரெண்டு பேருக்கும் மோதல் வந்தா என்ன நடக்கும்? அப்போ மோதல் வர்ற பட்சத்துல யார் வந்து அதிக வலிமையோட இருக்கிறாங்களோ அவங்க ஜெயிச்சிருவாங்க. அப்போ கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வேட்பாளர் பலவீனப்பட்டுருவார். அப்போ பலவீனப்பட்ட அந்த வேட்பாளருக்கு வேலை செய்யறதுக்கு யாரா வருவானா? நம்ம இப்போ நடந்து முடிந்த தேர்தல்கள்லயே பார்த்தோம், எத்தனையோ பேரு அந்த வேட்பாளரை பிடிக்காம, கட்சிக்குள்ளேயே அந்த வேட்பாளரை பிடிக்காம அந்த நபருக்காக பிரச்சாரமே செய்ய போகல அப்படின்றத பார்த்தோம். அப்படி அப்படியான ஒரு சூழல்ல இங்க இன்னும் எத்தனை பர்சன்ட்னு தெரியல, ஆட்சியை பிடிப்போமான்னு தெரியல, குறைந்தபட்சம் ஓரளவு இந்த மாநில தகுதின்னு சொல்றோம் இல்லையா, அந்த தகுதியாவது கிடைக்குமா அப்படின்றது தெரியல. இப்போ இந்த சூழல்ல எதை நம்பி மக்கள் வேலை செய்வாங்க? அப்போ உண்மையாகவே தலைவர் விஜயை நம்பி தான் அவங்க வந்து வரணும். அப்படி வரக்கூடிய நபர்களை புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் முதல்ல உள்ள விடுறாரா? அப்போ இந்த சூழல்ல என்ன மாதிரியான ஓட்டு வங்கி கிடைக்கும் அப்படின்றது தெரியல. அப்போ தெரியாத போது எதை வச்சு நீங்க சொல்லுவீங்க? எந்த காரணத்தை வச்சு இருபத்தி ஆறுல இவர்களுக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும்? இவங்க எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்து இருக்கிறாங்க? இன்னும் மக்களையே வந்து இவங்க ஒரு தீண்டத்தகாதவர் மாதிரி தானே வச்சிருக்கிறாங்க, தூரத்துல வச்சே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. மக்களுக்குள்ள எந்த அளவுக்கு உள்ள இறங்குறீங்களோ அந்த அளவுக்கு மக்கள் வந்து உங்ககிட்ட வருவாங்க. இப்போ காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் இன்னைக்கு வந்து காங்கிரஸையே வந்து வேறொரு முகமாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்காருன்னா என்ன காரணம்? அவர் இந்தியாவினுடைய மூலை முடுக்குகள் எல்லாம் நடந்தது மிகப்பெரிய ஒரு காரணம். அந்த மாதிரி நீங்க வந்து மக்கள்கிட்ட உங்களை கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா, அதை சேர்த்தீங்களா? வெறும் திரைப்படத்துல மட்டும் நீங்க கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்றது அவர்கள் ரசிகர்களாக உங்களை ரசிக்க முடியுமே தவிர ஒரு தொண்டர்களாக அல்லது வந்து உங்களுக்கு ஓட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மக்களாக ஒரு நாளும் மாறவே முடியாது. இன்னைக்கு கூட சொல்றேனே, இவர் நடிகர் விஜய் அவர்கள் இன்னொரு மாநாடு போட்டா, இன்னும் ஒரு கூட்டம் நடத்தினா இன்னும் கூட மக்கள் வருவாங்க. ஆனால் அந்த மக்களுடைய வருகை எல்லாம் ஓட்டாக மாறுமான்னு கேட்டா வாய்ப்பே இல்லை. அதுலயும் இவங்க பண்ணக்கூடிய குளறுபடி இருக்கு பாருங்க. காலை வைக்கும் போதே ஒரு தடங்கல், கையை வைக்கும் போதே ஒரு தடங்கல், மாவட்ட செயலாளருக்குள்ளேயே இப்படி இருக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பூத் கமிட்டின்னு ஒண்ணு இருக்கு, அதுல இன்னும் என்ன ஆர்ப்பாட்டம் பண்ண போறீங்களோ தெரியல. பெண்கள் அணி அப்படின்னு இருக்கு, அதுல இன்னும் என்ன செய்ய போறீங்கன்னு தெரியல. கொடி ஏத்துறதுல ஆண்கள் ஏத்தணுமா பெண்கள் ஏத்தணுமா, இதுக்கெல்லாம் என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்ன முடிவு, எதுவுமே தெரியல. அதனால இப்போ கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்கு. இவங்க எந்த அளவுக்கு மக்களோட நான் போய் உழைக்க போறேன், மக்களுடைய குறைகளை கேட்க போறேன், மக்களோட நான் என்னை ஐக்கியப்படுத்திக்க போறேன் அப்படின்ற இடத்துலதான் அவங்களுடைய வெற்றி இருக்கு. ஆனா எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நடிகர் விஜய் அவர்கள் யாரோ பாவம் அவரை கிணத்துல புடிச்சு தள்ளி விட்டுட்டாங்க. அந்த யாரோ அப்படின்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், பார்க்கக்கூடிய மக்களுக்கும் தெரியும். அந்த சில பேரினுடைய நோக்கத்துக்காக, அஜெண்டாவுக்காக அவர் இப்போ வந்து களத்துல இறக்கி விடப்பட்டிருக்கார். அதனால இருபத்தி ஆறு தேர்தல் அப்படின்றது ஓட்டு பிரிக்கிறதுக்கான ஒரு வேலையா அவர் வந்து இறக்கி விடப்பட்டிருக்கார். ஆனா மக்கள் வந்து புத்திசாலிகள், அந்த ஓட்டு பிரிக்கக்கூடிய வேலையை மக்கள் நிச்சயமாக செய்ய மாட்டார்கள்.
இந்த கல்வி என்பது வந்து இப்போ பொதுப்பட்டியலில் இருக்குது அப்படிங்கிறது தெரியுதா தெரியலையான்னு தெரியல. சில எதிர்கட்சிகள்லாம் அழகாக இந்த விஷயத்தை எடுத்து, அப்பா அவர் சொல்கிறதுல என்ன இருக்குது, இத்தனை காலமாக ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க, அவங்ககிட்ட தான் யுக்திலாம் இருக்குது, எங்களுக்கு தெரியும் எப்படி நீட்டை விளக்குறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் தெரியும்னு சொன்னவங்களாம் இப்போ கை விரிக்கிறாங்களே, அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
அதாவது ஒரு மாநிலம் வந்து தனக்கான தேவை என்ன அப்படின்றத ஒன்றியத்துக்கிட்ட சொல்லும் பொழுது ஒரு நாலு தடவை, முதல் தடவை சொன்னா கேட்கல அப்படின்னா ஒரு நாலஞ்சு தடவை சொல்லும் பொழுது கேட்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில சொல்லப்பட்ட செய்தி. ஆனால் நம்ம இங்க இருந்து ஒட்டுமொத்தமாக ஒரு மனதாக ஒரு தீர்மானத்தை இயற்றினால் அதுக்கு நிச்சயமாக ஒன்றிய அரசு அடங்கி நடக்கும், இல்ல செயல்படுத்தும் அப்படின்றது வந்து ஒரு நம்பிக்கை. ஆனா அந்த நம்பிக்கையே வந்துட்டு இன்னைக்கு தவிடு பொடி ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதற்கு யார் என்ன செய்ய முடியும்? அப்போ உண்மையிலேயே தமிழக அரசு நீட்டுக்கு ஆதரவா இருக்கா அதை சொல்லுங்க. இல்ல தமிழக அரசு தான் வந்து நீட்டுக்கு போகணும்னு சொல்லி ஒவ்வொரு பல் வீட்லயும் வந்து இருக்கக்கூடிய மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்களை எல்லாம் நீட்டுக்கு நீங்க படிக்கணும் அப்படின்னு வலியுறுத்துதான்னு கேட்டா இல்லை. ஆனா தமிழ்நாட்டினுடைய அரசு இன்னொரு ஒரு காரியத்தை பண்ணுது. என்ன அப்படின்னு கேட்டா, தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய மாநில பிள்ளைகளுக்கு நீட்டுக்கான பயிற்சி மையங்களை தொடங்கி வச்சிருக்கு. ஏன்? ஏன்னா நம்ம வேட்டையன் படம் பார்த்தோம். இந்த வேட்டையன் படத்துல தேர்வுகள்ல வந்து தயாராகக்கூடிய மாணவர்களை வந்து ஒரு கோச்சிங் சென்டர் மாதிரி ஒரு இடத்துல வச்சு அங்க வந்து இவங்க பின்தங்கிய கிராமத்துல இருந்து வந்திருப்பாங்க. அங்க நடத்தக்கூடியவர்கள், பாடம் நடத்தக்கூடியவர்கள், அதுலயும் ஆன்லைன்ல பாடம் நடத்தக்கூடியவர்கள் எப்படியா இருப்பாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு கம்யூனிகேஷன் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த தகவல் பரிமாற்றத்துல அவங்க வந்து ஆங்கிலமே வந்து பேசக்கூடிய ஒரு நிலைமையில இவங்களுக்கு புரியாம கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழல்ல நம்ம பணத்தை கட்டிட்டோம் அப்படின்னு சொன்னா மறுபடியும் திரும்பி வராது அப்படின்ற சூழல்ல அந்த கிராமங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகள் எவ்வளவு பாதிக்கப்பட்டது அப்படின்றத அந்த வேட்டையன் படத்தின் மூலம் பார்த்தோம். அப்படி தங்களுடைய பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு விடக் கூடாது அப்படின்னால ஒரு தாய்மை உள்ளத்துல அந்த நீட்ல கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கான பயிற்சிகளை தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ ஏன் பண்ணுது அப்படின்னு சொன்னா, அதுக்காக நீட்டுக்கு ஆதரவா இருக்கான்னு கேட்டா இல்ல. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து நீட்ல வந்து ஜெயிக்க முடியாம போயிட்டாங்களே அப்படின்ற ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படின்னால இந்த பிள்ளைகளுக்கு அதற்கான பயிற்சிகள் கொடுக்கப்படுது. இன்னும் கூட மோசமான சூழலையெல்லாம் நம்ம பார்த்தோம். என்னன்னா, வடநாட்டுல இருக்கக்கூடிய மாணவர்கள் பன்னெண்டாவதுலயே தேர்ச்சி பெறல, ஆனா நீட்ல வந்து தேர்ச்சி ஆயிட்டாங்க. எப்படி நடக்கும்? எப்படி சாத்தியம்? அப்ப ஆள் மாறாட்டம் பண்ணாங்களா? பணம் கொடுத்து மதிப்பெண் போட்டாங்களா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. பதில் இல்லைன்னு இல்லை, பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. இப்போ சமீபத்துல நடந்து முடிந்த நீட் தேர்தல்ல நீட் தேர்வுல என்ன மாதிரியான குளறுபடிகள் நடந்ததுன்றதை பார்த்தோம். கிரேஸ் மார்க்குன்னாங்க, கருணை அடிப்படையில மதிப்பெண் எப்படி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டா பதில் இல்லை, பதில் சொல்ல மாட்டாங்க. அடுத்தது வந்து ஒரு கேள்விக்கு வந்து நாலு மதிப்பெண். அப்போ ஒரு நூத்தி எண்பது கேள்விகள்னு வச்சுக்கோங்க. அப்போ அதுல ஒரு கேள்விக்கு தவறான பதில் எழுதுனா அப்போ எத்தனை மதிப்பெண் குறையும் அப்படின்னு பார்த்தா அந்த கணக்கும் சரிப்பட்டு வரல. தப்பா எழுதுனீங்கன்னா மறுபடியும் ஒரு மார்க் வந்து மைனஸ் ஆகும். அதைத்தான் நம்ம நெகட்டிவ் மார்க்னு சொல்லுவோம். அதாவது சரியா பின்பற்றப்பட்டிருக்கான்னு கேட்டா இல்ல. அப்போ இவ்வளோ குளறுபடி நடக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மாணவர்கள் இன்னைக்கு ஜெயிச்சு நிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இந்த அரசாங்கம் எந்த அளவுக்கு அந்த மாணவர்களுடைய கல்வியில பங்காற்றுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால சும்மாவே வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த ஆட்சியை வந்து நீக்கிட்டு நான் நான் வந்து முதல்வரா உட்காரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. யாராவது ஒருத்தருக்காவது மக்களை பற்றிய ஒரு பார்வை இருந்தால் இந்த மாதிரி செய்வாங்களான்னு கேட்டா நிச்சயமாக செய்ய மாட்டாங்க. அப்படியே நீங்க டெல்லியில பாருங்களேன், திடீர்னு அண்ணா ஹசாரேன்னு ஒருத்தர் வந்தாரு. நம்ம கூட ஐயோ இவ்வளோ வயசானதுக்கு அப்புறமா அதுவும் காந்தியவாதியாக அவருடைய தலையில அந்த தொப்பி எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு காந்தியவாதியாக இருந்து இந்த வயசுக்கு மேல ஊழலுக்கு எதிரான ஒரு போராட்டத்துல வந்து குதிச்சிருக்காரே, உண்ணாவிரதத்துல இருக்கிறாரே அப்படின்னு நம்மெல்லாம் அப்படியே புலகாங்கிதம் அடைஞ்சோம். கடைசியில என்னாச்சு? அந்த ஆட்சி போச்சு. அந்த ஆட்சி போனதுக்கு அப்புறமா ஒரு ஆட்சி வந்தது. அந்த ஆட்சியை பத்தி இது வரைக்கும் என்ன பேசுறதுன்னு சொல்ல முடியாம நம்மெல்லாம் தவிச்சு போய் நிக்கிறோம். இப்போ பாசிசம் ஆட்சிக்கு வழிவிட்டவர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊழலை ஒழிப்போம் அப்படின்னு கிளம்பி வந்தவங்க தான். இப்ப தமிழக வெற்றி கழகத்தினுடைய தன்மை என்ன? நாங்களும் ஊழலை ஒழிக்க போறோம் அப்படின்றாங்க. ஊழலை ஒழிக்க போறீங்கன்னா நீங்க பண்ண ஊழலையாவது முதல்ல ஒழிச்சிங்களா? நீங்க திரைப்படத்துல வந்து சம்பளம் வாங்குறீங்களே, எவ்வளோ வெள்ளை பணம் வாங்குறீங்க, எவ்வளோ கருப்பு பணம் வாங்குறீங்க, அதுக்கு வந்து வரி கட்டியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டா இல்லை. அப்போ ஊழலை ஒழிக்கிறேன் அப்படின்னு யாராவது கிளம்பி வந்தாங்கன்னா அவங்கள நம்ம புரிஞ்சுக்கலாம் என்னன்னு. அதனால இவங்க மறுபடியும் மறுபடியும் எதிர்கட்சிகள்லாம் நடிகர் விஜய் அவர்களுக்கு ஆதரவா குரல் கொடுக்குறாங்க அப்படின்னா நடிகர் விஜய் அவர்களுக்கு ஆதரவா குரல் கொடுக்கல, திமுகவின் மீதான தங்களுடைய எதிர்ப்பை தான் அந்த மாதிரி பதிவு செய்யறாங்களே தவிர ஒரு நாளும் அவங்க வந்து அந்த மாதிரி ஆதரவா இல்லை. இவங்கெல்லாம் கொள்கையால இணைஞ்சிருக்கிறாங்களான்னு கேட்டா கொள்கையாலையும் இணைஞ்சு இணைஞ்சில்ல. இவங்களுடைய ஒரே நோக்கம் என்ன? முதல்வர் அப்படின்ற அந்த நாற்காலியை போய் பிடிக்கணும். அந்த ஓட்ட பந்தயத்துல முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிற திமுகவை எப்படி வந்து பின்னாடி இழுக்கிறது அப்படின்ற ஒரு வேலையை தான் இவங்க யாரும் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த ஆட்சியினுடைய அதிருப்தியை, இந்த ஆட்சியினுடைய கவனக்குறைவை, இந்த ஆட்சியினுடைய தீமையை யாராலையும் ஒன்றும் சொல்ல முடியல. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒன்றிய அரசு செய்ய வேண்டியதையெல்லாம் மாநில அரசு செய்யல அப்படின்னு சொல்லி அந்த குற்றச்சாட்டை இந்த பக்கம் திருப்பி போட பாக்குறாங்க. இதுக்கு மற்ற எதிர்கட்சிகளும் அவங்க வந்து திமுகவை எதிரியா நினைக்கிறதுனால அவங்களும் வந்து ஒத்து ஊதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்க எல்லாருக்குமே உண்மையிலேயே அரசியல் அறிவுன்னு ஒண்ணு இருந்தா நிச்சயமா இந்த மாதிரி பேச மாட்டாங்க. இப்படி பேசுவதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, நான் எப்படியாவது ஒரு நாளாவது முதல்வர் சீட்ல உட்கார்ந்துட மாட்டேனா. எனக்கு என்ன தோணுதுன்னா, முதல்வன் படம் வந்தது பாருங்க, ஒரு நாள் முதல்வன், அந்த மாதிரி இவங்களை ஒரு நாள் உட்கார வச்சு கூட இறக்கிடலாமோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு மக்களினுடைய நலனை கொஞ்சம் கூட எது சிந்திக்காம நான் வந்து முதல்வன் ஆயிட மாட்டேனா, நான் வந்து முதல்வன் ஆயிட மாட்டானா அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பையாவது கொடுத்துட்டு போகக்கூடாதா அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு நாள் இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த ஆசை அதோட அடங்கிடுமா அப்படின்னு எனக்கு தோணுது. இல்லாட்டி மக்களை இன்னும் அவங்க எந்த அளவுக்கு திசை திருப்புவாங்க. இப்போ நடிகர் விஜயாக இருக்கக்கூடிய ஒரு நபர் நமக்கு நீட்டை எது எதிர்த்து நீட்டை வந்து ஒழிப்பேன்னு சொன்ன இந்த திமுக அரசு நீட்டை ஒழிக்கலையேன்னு கேள்வி கேட்கும்போது அவரை சுத்தி இருக்கக்கூடிய ரசிகர் பட்டாளம் என்ன நினைக்கும்? ஓ, நம்ம தலைவன் சொன்னதாண்டா சரி அப்படின்னு நினைக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு. அப்புறம் அவரோட சேர்ந்து இன்னும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள். அந்த எதிர்கட்சிகள்னு சில ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்க அப்படின்னு சொன்னா இந்த தமிழ்நாட்டை குட்டிச்சவரா ஆக்கிடுவாங்களோ அப்படின்னு ஒரு அச்சம் இருக்கு. அதனால இதுக்கு வந்து எதிர்கட்சிகள் தங்களுடைய அதை அரசு செய்யக்கூடிய தவறான அணுகுமுறையை, தவறான போக்கை கண்டிக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. அதுதான் ஜனநாயகத்தினுடைய பண்பு. ஆனால் எங்க கேள்வி கேட்கணுமோ அங்க கேட்காம இங்க வந்து கேட்கறது அப்படின்றது எந்த வகையிலையும் சரியானது இல்லை.
அதை எங்கே கேட்கணுமோ அங்கே கேள்வி கேட்காம இங்கே கேட்கறது சரியானது இல்லைன்னா இந்த கேள்வியை ஏன் இப்போ கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் எழுந்திருக்கு.
ம் அதுதான் இப்போ இருபத்தி ஆறுல தேர்தல். அப்ப தேர்தலுக்கு முன்னாடி அந்தந்த கட்சி என்ன பண்ணுச்சு அப்படின்னு மக்கள் கிட்ட போய் காட்டணும் இல்லையா? அதுக்காக இவங்க என்ன கையில எடுக்கிறாங்க அப்படின்னா நீட்டை வந்து நாங்க கையில எடுக்கிறோம், திடீர்னு சட்டம் ஒழுங்கு இல்லை அப்படின்றத கையில எடுப்போம். அதனால இவங்க வந்து இருபத்தி ஆறுக்கான தேர்தலை நோக்கித்தான் பயணப்படுறாங்களே தவிர ஒரு நபருக்கு கூட இந்த தமிழ்நாட்டினுடைய மாநிலத்தினுடைய மக்கள் மீது அக்கறையே கிடையாது. அக்கறை இருந்திருந்தால் இந்த கேள்வியை நீங்க சொன்ன மாதிரி முன்னாடியே கேட்டிருக்கணும். இல்ல இந்த அரசாங்கம் செய்யல அப்படின்னா அவங்களாவது அற போ வழியில போராட்டத்துல இறங்கி இருக்கணும். அந்த மாதிரி அற வழியில போராட்டத்துல இறங்கி இருந்தா அரசாங்கம் இவங்களை போய் ஒடுக்குமா? அரசாங்கமும் கூட தானே நின்று இருக்கோம். இப்போ மது ஒழிப்பு வந்துட்டு மகளிர் மாநாடு அப்படின்னு விசிகா வந்து நடத்துச்சு. விசிகா எங்க இருந்தது அப்படின்னு கேட்டா திமுகவினுடைய கூட்டணியில இருந்தது. ஆனால் விசிகாவினுடைய தலைவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இது வெறும் கட்சிக்கான மாநாடு மட்டும் கிடையாது, இது பெண்களுக்கான மாநாடுன்னு கொண்டு வந்தார். அப்போ அந்த மாநாட்டுல ஆளும் கட்சியை சார்ந்த திமுகவில இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் ஒன்னா இணைஞ்சிருந்தாங்க அப்படின்றது தானே வரலாறு. அப்போ உண்மையிலேயே உங்களுக்கு மக்கள் மீது ஆர்வம் இருந்தால், நீட்டை வந்து ஒழிக்கணும்னு நினைச்சா உண்மையிலேயே நீங்க அந்த போராட்டத்தை ஏன் முன்னெடுக்கல? அரசாங்கத்தை நோக்கி இன்னைக்கு கேள்வி கேட்குறீங்க இல்லையா? அதுக்கு பதிலா நீங்க போராட்டத்துல இறங்கி இருந்தீங்கன்னா மக்கள் எல்லாம் உங்க பக்கம் திரண்டு இருப்பாங்க இல்லையா? அப்போ உண்மை என்னன்றதை புரிஞ்சிருக்கோம் இல்லையா? ஆஹ் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் தன்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய நீட்டு வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுல இருந்திருந்தா இந்நேரம் நீட்டை வந்து ஒழிச்சிருக்கோம். ஆனா அப்படி இல்லையே அப்படின்றது தானே உண்மை நிலை. இதை வந்து புரிஞ்சுக்காம இவங்க மறுபடியும் மறுபடியும் அரசியல் தான் பண்றாங்களே தவிர மக்களுக்கான நலம் எதையுமே இவங்க பார்க்கல.
பார்ப்போம் மேம், உங்களுடைய நேரத்தும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.